விஜய் தொலைக்காட்சி படிப்படியாக முன்னேறிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே கண்கூடாக தெரிகிற ஒரு வளர்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். முன்னாடிலாம் serial அப்படின்னு வந்து சொன்னாலே சன் தொலைக்காட்சியை தான் சொல்லுவாங்க. இப்போது சன் தொலைக்காட்சியை முந்தி அடித்து விஜய் தொலைக்காட்சி டாப் 1ல வந்து இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 serial அப்படின்ற பேர் வாங்கியிருக்கு சிறகடிக்க ஆசை serial இல்லையா? ஸோ ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு சீரியலும் விஜய் தொலைக்காட்சியில் டிஆர்பி ரேட்டிங் வந்து எகிரிக்கிட்டே தான் இருக்குது. அண்ட் அந்த வகையில் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்க. அண்ட் அந்த ப்ரோமோ வந்துட்டு யூடியூப்பில் trending 1, trending 2, trending 3ன்னு சொல்லிட்டு 3 இடத்துலையுமே நம்ம விஜய் தொலைக்காட்சி சீரியலோடைய ப்ரோமோ தான் இருக்குது. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஹேஷ்டேக் trending 3ல வந்துட்டு விஜய் டிவி ப்ரோமோ, ஆஹா serial அந்த சீரியலோடைய ப்ரோமோ தான் இருக்குது. ஹேஷ்டேக் 2 trending 2ல வந்துட்டு baakiyalakshmi சீரியலோடைய ப்ரோமோ அண்ட் trending யூடியூப்பில் trending நம்பர் 1ல இருக்கிறது சிறகடிக்க ஆசை சீரியலோடைய ப்ரோமோ. ஸோ மக்கள்கிட்ட விஜய் தொலைக்காட்சி அதிக லெவலில் ரீச், எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.